நாங்கள் 2023ஆம் ஆண்டு அரச பரீட்சை வினாத்தாளுக்கு விடையளிக்கும் முயற்சியில் ஈடுபட்டிருக்கின்றோம். வினாத்தாள் 1க்கு. அப்ப இதுல முதலாவது வினாவிலிருந்து நாங்கள் பார்வையிடுவோம். முதலாவது வினா, பின்வரும் உருவை அவதானிக்க. உரு என்றால் உருவம், அதாவது வடிவங்கள் கோடுகளை கொண்டு வரையப்பட்ட ஒரு உருவம். இது ஒரு காட்சி படம். இதில் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது, சில பிள்ளைகள் ஏதோ சில வேறுபட்ட செயற்பாடுகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அப்ப இந்த சித்திரப்படத்தை பார்த்து விட்டுத்தான் நாங்க கேள்விக்கு விடையளிக்க முயற்சி செய்ய போறோம். இந்த உருவிலே நாங்கள் பார்க்கக்கூடிய காட்சியை, புலக்காட்சியை மனதில் நிறுத்தி கொண்டு இந்த விடைகளை பார்த்து அந்த விடைகளோடு பொருந்தக்கூடியது, அதாவது இங்க கேட்கப்படுகிறது பின்வரும் உருவை அவதானிக்க அதனை பற்றி சரியான கூற்றை தெரிவு செய்க. அப்ப அதனை பற்றிய சரியான கூற்றைத்தான் தெரிவு செய்வோம். அப்ப எங்களுக்கு தெரியும் 3 விடைகள் தந்தபடியால் ரெண்டு பிழையானதாக இருக்கும். அப்ப பிழையானதை தவிர்த்தால் சரியானது வெளிப்படும். முதல்ல பாருங்க, 6 பிள்ளைகளும் சில விலங்குகளும் உள்ளன என்று சொல்லப்படுது. இங்கே 6 பிள்ளைகள் இருக்குதான்னு நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் அப்படி இல்லை. இங்க பாருங்க, 1 பிள்ளை, 2 பிள்ளை, 3 பிள்ளை, 4 பிள்ளை, 5 பிள்ளை தான் இருக்குது. அப்ப இந்த முதலாவது கூற்று பிழையான கூற்று என்றபடியால் விடையாக பொருந்தாது. இது நாங்க இந்த காட்சி படத்தை பார்த்துத்தான் விடையளிக்கின்றோம். அடுத்தது, குதிரைக்கு அண்மையில் இருக்கும் பிள்ளை தொப்பியை அணிந்துள்ளது என்று சொல்லப்படுது. அப்ப நாங்க அதை பார்ப்போம். இப்ப முதலாவதை பார்த்தோம், அது விடை தவிர்க்கப்பட வேண்டியது. அடுத்த விடைய, குதிரைக்கு அண்மையில் இருக்கும் பிள்ளை தொப்பி அணிந்துள்ளது, மிக பொருத்தமாக இருக்கின்றது. இந்த பிள்ளை தொப்பி அணிந்திருக்கு. அப்ப நாங்க இந்த கூற்றுக்கள்ல இந்த இரண்டாவதை பொருத்தமானதாக எடுத்தாலும் நாங்க மூன்றாவதையும் பார்வையிட்டுத்தான் அதை உறுதிப்படுத்தணும்.
மூன்றாவது, எல்லா பிள்ளைகளும் ஒரு குழு செயற்பாட்டில் ஈடுபடுகின்றன. ஒரு குழு செயற்பாடு என்றால் ஒரே செயற்பாடாக இருக்க வேண்டும். இங்கே விளையாட்டு என்றால் விளையாட்டாக இருக்க வேண்டும், அல்லது ஒரு பாடம் கற்றல் என்றால் கற்றலாக இருக்க வேண்டும், அல்லது ஒரு சுற்றுப்பயணமாக இருந்தால் சுற்றுப்பயணமாக இருக்க வேண்டும். ஆனா இங்கே ஒவ்வொரு பிள்ளைகள் ஒவ்வொரு விதமாக ஈடுபடுகின்றார்கள். இங்க பாருங்க, இந்த பிள்ளை, அதாவது நாங்கள் இப்ப வட்டமிட்டு இருக்கிற பிள்ளை ஒரு குதிரையை வைத்து தொழில் நடத்தும் பிள்ளையாக இருக்கலாம். அடுத்த பிள்ளை கிளி வளர்க்கிற பிள்ளையாக இருக்கலாம். மற்றது இவர் ஒரு நாயோடு விளையாடுகின்றார் என்று வைத்துக் கொள்வார், நாய் வளர்ப்பவர். இவர் ஒரு பறவையோடு விளையாடுகின்றார், கதைக்கின்றார். அப்ப இவர் எல்லாவற்றையும் அவதானித்துக் கொண்டிருக்கிறார். அப்ப வித்தியாசமான செயற்பாடுகளாக இருக்கிறபடியால் அந்த விடையும் பொருந்தாது என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். இனி நாங்கள் அடுத்த வினாவுக்கு விடை காணும் விளக்கத்தில் ஈடுபடுவோம். அதாவது இரண்டாவது வினா. இரண்டாவது வினாவிலே இங்கே ஒரு சட்டை தரப்பட்டிருக்க, அதிலே ஏபி என்று ரெண்டு இடங்கள் குறித்து காட்டப்பட்டிருக்கு. அந்த இடங்கள் நீக்கப்பட்டு அந்த சட்டையின் படத்துல அந்த ஏபி என்ற இரு பகுதிகளில் இருக்கிற படங்கள் நீக்கப்பட்டு இங்கே குறித்து காட்டப்பட்டிருக்குது. இப்ப கேள்வி, பின்வரும் உருவில் ஏ எனவும் பி எனவும் குறிக்கப்பட்டுள்ள வெற்றிடங்களுக்கு முறையே பொருத்தமான இரு உருப்பகுதிகளும் எவை? அப்ப இங்கே நாங்கள் கவனிக்க வேண்டிய சொற்கள் முறையே என்ற சொல். அதாவது ஏனென்றால் முறையே என்றால் அதே முறையிலே உள்ள விடயத்தை நாங்கள் கருத வேண்டும். அடுத்தது பொருத்தமான இரு உரு பகுதிகளையும் யாவை? அப்ப நாங்க இந்த முழு படத்தை பார்வையிட்டு அதுல விடுபட்ட பகுதியான ஏயும் பியும் அதுல எங்க இருக்கின்றது? அப்ப நாங்க அந்த சட்டியை நாங்க அணிந்திருப்பது போல பார்த்தால் இந்த ஏ என்கின்ற பகுதி இடது பக்கமாக இருக்கின்றது, பி என்கிற பகுதி வலது பக்கமாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, ஏ என்கின்ற பகுதி சட்டையின் மேல் இருக்கின்றது, மேல் பாகமாக, அதாவது பி என்கின்ற பகுதி கீழ்ப்பாகமாக இருக்கின்றது. அப்ப இங்க கேட்கப்பட்டதின்படி ஏ என்பது மேற்பாகம், பி என்பது கீழ்ப்பாகமாக விடை இருக்க வேண்டும். அப்ப எல்லா விடைகளும் அப்படியேதான் இருக்கிறது, மேற்பாகம் கீழ்ப்பாகம் என்றுதான் இருக்கிறது முறையே. அப்ப இந்த முறையே என்ற சொல் எங்களுக்கு முக்கியத்துவம் இப்ப இல்லை. ஏன் விடையெல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கிறது. இப்ப நாங்கள் ஏ பாகத்தை பார்த்தால் இந்த வலது பக்கத்திலே எப்படி பெற வேண்டும் என்று நாங்கள் சிந்தித்து பார்த்தால் அது இப்படியான ஒரு சட்டை பகுதியாக இருக்க வேண்டும்.
அப்ப முதலாவது பொருந்துகின்றது, மூன்றாவதும் பொருந்துகின்றது, இரண்டாவது பொருந்தவில்லை. அப்ப இரண்டாவது விடையை நாங்கள் பார்க்க தேவையில்லை. ஏன்? எங்களுக்கு குறித்த நேரத்துக்கு விடையளித்து பழக வேண்டும். இது நாங்கள் வலது பக்க கீழ் மூலையை பார்த்தோமாயிருந்தால் விடுபட்ட பகுதி இப்படியாக இருக்கின்றது, இப்படியாக இருக்கின்றது. அப்ப இப்ப முதலாவது மூன்றாவதிலே மட்டும் பார்த்தோம் என்றால் இது முதலாவது பொருத்தம் இல்லாமல் இருக்கின்ற பகுதியாக இருக்கின்றது. முதலாவது இங்க பாருங்க. அப்ப மூன்றாவது இந்த பகுதி அதுவும் பொருத்தமாக இருக்கின்றது. அப்ப ரெண்டும் பொருத்தமாக இருக்கிறபடியால் மூன்றாவது விடைதான் பொருத்தமானது. இது மிக இலகுவான வினாக்களாக இருந்தாலும் நுட்பமாக அவதானித்து விடையளித்துத்தான் புள்ளிகளை நாங்கள் பெற வேண்டும். இனி நாங்கள் இந்த பக்கத்தின் மூன்றாவது வினாவுக்கு செல்வோம். மூன்றாவது வினா, கீழே உள்ள ABCDE ஆகிய உருக்களில் ஒத்த இரண்டு உருக்களும் யாவை? அப்ப ABCDE என்றதன் மூலம் 5 உருக்கள் என்பது காட்டப்பட்டிருக்கிறது. அப்ப 5 ABCDE என்று 5 உருக்கள்லையும் ரெண்டு ரெண்டு பிள்ளைகளின் சித்திரப்படங்கள் தரப்பட்டிருக்கு. அந்த பிள்ளைகள் கைகாலை ஆட்டிக்கொண்டு செயற்படுகின்ற மாதிரி இருக்கின்றது. இதுல கேட்கப்படுகிறது என்னென்றால் ஒத்த இரண்டு உருக்களும் எவை என்று கேட்கப்படுகின்றது. இதுல கேட்கப்படுற விடயம் ஒத்திருக்கின்ற ரெண்டு உருக்களும், ஒத்த இரண்டு உருக்களும் யாவை என்று கேட்கப்படுது. அப்ப நாங்க இதுக்கு ஒவ்வொன்றாக பார்த்து கொண்டிருக்காம விடைகளை பார்த்து அணுகிறது மிக விரைவாக விடையளிப்பதற்கு ஏதுவாக இருக்கும். அப்ப முதலுருவை பார்ப்போம். முதலாவது விடையே ஏயும் பியும் பொருத்தம் என்று இருக்குது. பொருத்தம் போலதான் இருக்குது. இந்த இதை பார்த்தா இதா இருக்கு, இது இந்த பிள்ளை இந்த பிள்ளை பொருத்தம் போலதான் இருக்குது. ஆனால் அவை இந்த கை கால் அசைவுகள், அதாவது மாறுபாட்டு தோற்றங்களை பார்ப்போமா இருந்தால் எங்களுக்கு வித்தியாசம் தெரியுது. இந்த முதலாவதாக உள்ள பிள்ளை என்ற கைகள் வலது இடது கை பக்கங்கள் மேலும் கீழுமாக எதிரெதிராக மாறி இருக்குது. கிட்டத்தட்ட பிம்ப தோற்றம் போல இருக்குது. கண்ணாடியில பார்த்த தோற்றம் போல வலது பக்கம் இடது பக்கம், இடது பக்கம் வலது பக்கமாக மாறுபட்டு இருக்குது. அப்ப இரண்டு உருக்களும் ஒத்தவை எவை என்று கேட்கப்பட்டபடியால் இந்த ஏபி என்பது பொருந்தாது. இனி நாங்கள் இரண்டாவது விடையை பார்ப்போம். இரண்டாவதுல ஏயும் டியும் என்று சொல்லப்படுது. அப்ப ஏயும் டியும் ஒத்திருக்கிறான்னு நாங்கள் பார்க்க வேண்டும். எதில் பார்க்கணும்? பிள்ளைகளின் நிலைப்பாடு, இந்த பிள்ளை இந்த பிள்ளை இரண்டாவது இந்த பிள்ளை இந்த பிள்ளை சரியாக அமைகின்றது. கைகால்களின் அமைப்பை பார்க்க வேண்டும். கைகள் கால்கள் இருக்கின்ற அமைப்புகள், இதன் மூலம்தான் நாங்கள் அதாவது அவை அணிந்திருக்கிற ஆடைகள், அந்த பிள்ளைகளின் தோற்றங்கள், அவர்களின் கை கால் அமைப்புகளை பார்த்தால் ஏயும் டியும் பொருத்தமாக இருக்கின்றது. ஆனால் சியும் ஈயும் தவறாக இருப்பதை நாங்கள் கொஞ்சம் கண்டுபிடிக்க வேண்டும். இது சரி என்றாலும் சிஇ என்ன தவறு என்பதையும் நாங்கள் கண்டு உணர்ந்தால்தான் சரியாக விடையளித்திருக்கிறோம் என்பது பொருத்தம். அப்ப சிஇ என்பது இது, இதுல நாங்கள் பார்த்தா இந்த பிள்ளை இந்த பிள்ளை பொருத்தமாக இருக்கின்றது, இந்த பையன் இந்த பையன் பொருத்தமாக இருக்கின்றது. ஆனால் இங்கே நாங்க அது தவறு என்றுதான் எடுக்கணும். இது தவறு என்று எடுத்த நாங்கள் இது தவறு என்றால் ஒத்ததல்ல என்றால் இதில் ஏதோ ஒரு மாறுபாடு வித்தியாசம் இருக்கணும். அப்ப கைகளை பார்க்கின்றோம் நாங்கள். இப்ப ரெண்டு பேர்த்த கை கால்களை பார்க்கிறோம். கைகள் சரியா இருக்குது, கை சரியா இருக்குது, இந்த கையும் சரியா இருக்கு, இந்த கைகளும் சரியா இருக்கு. அப்ப கால்களை பார்க்கிறோம், கால்களும் இப்படி சரியா இருக்கு, இது சரி, இது சரி, இது சரி. அப்ப இன்னும் கொஞ்சம் உன்னிப்பாக நாங்கள் கவனிக்கிற போது இந்த சிஇல இந்த பிள்ளைகளின் தலையமைப்பில் இந்த மாணவத்தை தலையமைப்பை ஒரு பார்வையிடுங்கள். அப்ப இந்த தலையமைப்பு ஒரு பக்கமாக இந்த பக்கமாக வாரப்பட்டிருக்கிறது. அதாவது தலை அமைப்பு, தலை மயிர் அமைப்பு அடுத்த பக்கமாக வாரப்பட்டிருக்கு. அப்ப அது ரெண்டும் தவறு. ஆகவே விடை இதுவே பொருத்தமானது. இனி அடுத்த வினாவை நாங்கள் பார்ப்போம். ஆனா அந்த வினாவின் விடை பகுதி அடுத்த பக்கத்துல இருந்தாலும் நான் அந்த வினா விளக்கம் தருகின்றேன். பின்வரும் கவிதையில் உள்ள வெற்றிடங்களுக்கு பொருத்தமான சொற்கள் முறையே இடம்பெறும்படியே தெரிவு செய்க. இதுல கவிதை இருக்கின்றது, அதுக்கு பொருத்தமான சொற்கள் அடுத்த பக்கத்தில் இருந்தாலும் நாங்கள் அந்த கேள்வியை இப்பொழுது பார்த்து விடுவது சிறப்பானது. பார்ப்போம். தங்கமான சிறகுகள் பிரகாசிக்கின்றன. தங்கம் என்பது உங்களுக்கு தெரியும், மிக பெருமதியான உலோகம். அப்ப இங்க தங்கமான சிறகுகள் பிரகாசிக்கின்றது, பிரகாசமாக இருக்கின்றது. அப்ப முதல் வாக்கிய அமைப்பின்படி அடுத்ததை நாங்கள் பார்க்க வேண்டும். அங்குமிங்கும் அசைகின்றது. அப்ப சிறகுகள் என்பது என்னத்துக்கு இருக்கும்? பறவைகளுக்குத்தான் சிறகு இருக்கும்.
அப்ப தங்கமான சிறகுகள் என்றால் அழகான இறக்கைகள் கொண்ட சிறகுகள் கொண்டது பிரகாசமாக இருக்கின்றது. அது அங்குமிங்கும் அசைகின்றது, அந்த பறவை அங்கேயும் இங்கேயும் பறக்கின்றது என்றுதான் கருத்து. மலர்களை மூடி குடிக்கின்றது. அப்ப மலர்களே எது பறவைகள் குடிக்கும் என்றால் தேனைத்தான் குடிக்கும். அப்ப இந்த இடத்துக்கு தேன் என்பது எங்களுக்கு வருகின்ற விடையை தெரிவு செய்யணும். அதுக்கு பிறகு அது தன்னுடைய பேரை என்று சொல்கின்றது. அப்ப இதுல மூன்றாவது விடை அந்த இரண்டாவதுக்கு தேனை என்று வருகின்றது, தேனை என்று வருகின்றது. அடுத்த மூன்றாவது தன்னுடைய பெயர் வண்ணத்து பூச்சி என்று சொல்கின்றது. அப்ப முதலாவதுக்கு காற்றினிலே என்பது அங்கே பொருத்தமாக இருக்கின்றது, காற்றினிலே. அப்ப பாருங்கோ, தங்கமான சிறகுகள் பிரகாசிக்கின்றது, காற்றினிலே அங்குமிங்கும் அசைகின்றது, மலர்களை மூடி தேனை குடிக்கின்றது, வண்ணத்து பூச்சி என்று சொல்கின்றது. அப்ப இந்த கேள்விக்கான விடையாக அங்க தரப்பட்ட விடைகள்ல மூன்றாவது விடை, மூன்று சொற்கள் அங்கே இருக்கின்றன. அந்த விடைதான் பொருத்தமானதாக இருக்கின்றது.